ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel Priyandevi. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான கேசரி வந்து செய்ய போகிறோம். யாருக்கும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்துக்குமே பிடிச்ச வந்து கேசரி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து அதோட ஆட் பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து ரவை எடுத்திருக்கேன். அந்த நெய்யிலே போட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கருகாமல் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த ரவைன்றதுனால ரொம்ப நேரம் வறுத்தெடுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ரவை வந்து சூடானவே போதும், நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும் கேசரி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ எந்த டம்ளரில் வந்து ரவை எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்து ரெண்டரை டம்ளர் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து அதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து இந்த தண்ணியிலே வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், கொதிக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ரவையை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி கூட விட்டுக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் வந்து இதை கொதித்த உடனே இந்த தண்ணியிலே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ எடுத்து வச்சுருக்க ரவையை வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு கை விடாமல், கிளறாமல் விட்டுட்டா கட்டி பட்டுரும். அதனால் கிளறிக்கிட்டே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் இந்த மாதிரி கிளறிக்கலாம். சுகர் வந்து நான் அந்த ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து அதிகமாக வேணான்னா ஒரு டம்ளர் மட்டுமே சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சுகர் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப இலகுன மாதிரி இருக்கும். ஆனால் அது வெந் நல்லா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். சுகர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம் கை விடாமல்.
பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து சுகரு ரவை எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டி போட்டுரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை வந்து நல்லா நெய்யில் வறுத்து வந்து கொட்டிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா வந்து சூடாயிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நெருப்பை வந்து கம்மியாக வச்சு இதெல்லாம் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து செவந்துருச்சு. இப்போ வந்து திராட்சை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். கேசரியில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டேன். வாயில் வச்சாவே நல்லா சூப்பராக கரையிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.